உங்க கனவுகளை சொல்லுங்க, உங்க கனவுகளை சொல்லுங்க, உங்க கனவுகளை சொல்லுங்க.
சத்தம் இல்லாத சட்டசபை கேட்டேன், யுத்தம் மூட்டாத ஊடகம் கேட்டேன், ரத்தத்தை சிந்தாமல் உரிமைகள் கேட்டேன், ரகசியம் இல்லாத அரசியல் கேட்டேன், உண்மை பேசும் உதயா கேட்டேன், மானம் உள்ள பூப்பி கேட்டேன், இன்பா இல்லாத ரெட் ஜெயின் கேட்டேன், தெளிவாய் பேசும் ஸ்டாலின் கேட்டேன், கொள்ளை அடிக்காத கலைஞரை கேட்டேன், நீட்டை ஒழிக்கும் ரகசியம் கேட்டேன், பொய்யே பேசாத பொன்முடி கேட்டேன், பத்து ரூபாய் அடிக்காத பாலாஜி கேட்டேன், அன்பில் மகேஷ்க்கு ஆஸ்கார் கேட்டேன், பாஸ் மார்க் வாங்கிய அமைச்சரை கேட்டேன், டிடிஆர் இருக்கும் ட்ரெயினை கேட்டேன், திமுக காரனுக்கு பிரெயினை கேட்டேன், மாசம் ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கேட்டேன், நாலாயிரம் கோடி எங்கன்னு கேட்டேன், கொள்கை மாறாத கமலை கேட்டேன், கட்டே ஆகாத கரண்டை கேட்டேன், தன்மானம் உள்ள திருமா கேட்டேன், வீட்டுக்கு ரேஷன் வருமா கேட்டேன், ரவுடிசம் இல்லாத ஆட்சியை கேட்டேன், போதைகள் இல்லாத மாநிலம் கேட்டேன், பள்ளங்கள் இல்லாத சாலைகள் கேட்டேன், வெட்டி எடுக்காத மலைகளை கேட்டேன், தண்ணீர் ஓடும் ஆற்றை கேட்டேன், டூ ஜி செய்யாத காற்றை கேட்டேன், ஆட்டைய போடாத அமைச்சரை கேட்டேன், நல்லாட்சி செய்யும் ஆட்களை கேட்டேன், ஆணவ கொலைகளை குறைக்க கேட்டேன், ஆணவம் இல்லாத அமைச்சகம் கேட்டேன், காசு வாங்காத கல்வியை கேட்டேன், மாசூதானா சாருன்னு கேட்டேன், கூட்டணி வைக்காத திமுக கேட்டேன், காக்கா பிடிக்காத காங்கிரஸ் கேட்டேன், தேக்கா கொடுக்காத நேருவை கேட்டேன், பேக்காகாத மக்களை கேட்டேன், அஜித்குமார் கொலைக்கு நியாயம் கேட்டேன், கவினின் கொலைக்கு நீதி கேட்டேன், விளம்பரம் செய்யாத திட்டங்கள் கேட்டேன், வெட்டி விளம்பரம் வேண்டான்னு கேட்டேன், அம்மா உணவகம் திரும்பவும் கேட்டேன், அப்பா புள்ள திருந்தவும் கேட்டேன், விவசாயத்திற்கு உதவியை கேட்டேன், விசுவாசம் உள்ள தலைவரை கேட்டேன், வாரிசு அரசியல் வேண்டான்னு கேட்டேன், இருநூறை வாங்காத ஊப்பிய கேட்டேன், அறிவுகள் நிறைந்த ஆளுமை கேட்டேன், பாசு பண்ணவர்க்கு பதவியை கேட்டேன், ஊதிய திட்டம் உயர்வை கேட்டேன், சிலிண்டர் விலையை குறைக்க கேட்டேன், பொங்கல் பரிசில் தரத்தை கேட்டேன், காசுக்கு எங்காத கரத்தை கேட்டேன், படித்த இளைஞருக்கு வேலையை கேட்டேன், காசுக்கு கூடாத கூட்டத்தை கேட்டேன், லஞ்சம் வாங்காத கைகளை கேட்டேன், தண்ணி தேங்காத சாலைகள் கேட்டேன், இயற்கை அழியாத வளர்ச்சியை கேட்டேன், டாஸ்மாகில் அழியாத குடும்பங்கள் கேட்டேன், போதை பொருளுக்கு முடிவை கேட்டேன், போட்டை இல்லாத பேருந்து கேட்டேன், டைமுக்கு நடக்கும் மீட்டிங்கை கேட்டேன், இலவசம் வேண்டாம் மரியாதை கேட்டேன், சுத்தமான பொது கழிப்பறை கேட்டேன், குழிகள் இல்லாத ரோட்டை கேட்டேன், ஆற்று மணலை காத்திட கேட்டேன், குடும்ப ஆட்சியை மாத்திட கேட்டேன், மாலை மாட்டாத மந்திரி கேட்டேன், எம்எல்ஏ மக்களை பார்த்திட கேட்டேன், ஜால்ரா தட்டாத பாட்டை கேட்டேன், விவசாயம் செய்ய மாட்டை கேட்டேன், மரத்தை வெட்டாமல் கட்டிடம் கேட்டேன், சமமாய் பார்க்கும் சமத்துவம் கேட்டேன், சமூக நீதி எங்கன்னு கேட்டேன், பாசிசம் இல்லாத திமுக கேட்டேன், டூரிசம் செல்லாத முதல்வரை கேட்டேன், தவறுகள் செய்தால் தண்டனை கேட்டேன், கொலைகள் இல்லாத நாட்டை கேட்டேன், எல்லைகள் இல்லாத திட்டங்கள் கேட்டேன், உருட்டு இல்லாத கழகம் கேட்டேன், திருட்டு இல்லாத தமிழகம் கேட்டேன், டிமிக்கி கொடுக்காத டிஎம்கே கேட்டேன், பேச்சே வேண்டாம் செயலை கேட்டேன். இவ்வளவு நடக்கல கேள்வி கேட்டேன், கேள்வி கேட்டும் நடக்கவில்லை, திமுக ஆட்சியை பிடிக்கவில்லை, வேண்டாம் வேண்டாம் திமுக என்று மாற்றம் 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 கேட்டேன்.